பெர்கி டெம்டெல்ஸின் மூத்த எழுத்தாளர்களுக்கு விருது வழங்கும் விழா பெர்கி டெம்டெல்ஸின் கௌரவ பிரதிநிதி ரோட்டரியன் AKS doctor K Srinivasan அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்ட மூத்த எழுத்தாளர்களை உருவாக்கிய பெர்கி டெம்டேல்ஸ் எழுத்தாளர்களுக்கு கனடா, UK மற்றும் US போன்ற நாடுகளில் செயல்பட்டு வரும் யுகியோதோ பதிப்பக நிறுவனம் சியோனஸ் எனும் விருதை வழங்கி கௌரவிக்கிறது. இந்த நிகழ்வு நவம்பர் 13 அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் நடைபெற்றது. யுகியோதோ நிறுவனத்தின் நிறுவனர் அர்ஜுன் சௌத்ரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த விழா ஏற்பாடுகளை செய்த பர்கி டெம்டேல்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் லட்சுமி பிரியா, தமிழ் பிரிவு தலைவர் உமா அபர்ணா, பர்கி டெம்டேல்ஸின் மக்கள் தொடர்பு அதிகாரி உஷா கண்ணன், பர்கி டெம்டேல்ஸின் பள்ளி தொடர்பு அதிகாரி வனஜா முத்துகிருஷ்ணன், வெளியூரில் இருந்து கொண்டே தன்னால் இயன்ற உதவிகளை செய்த பர்கி டெம்டேல்ஸின் நிகழ்வு அதிகாரி ருக்மணி வெங்கட்ராமன், பர்கி டெம்டேல்ஸின் குழு உறுப்பினர் ராதா அஸ்வின், எழுத்தாளர்கள் கீதா வீரராகவன், பானு நாச்சியார், பிருந்தா, கமலா கிருஷ்ணமூர்த்தி, பிரபாவதி, விஜயலட்சுமி குமரகுரு ஆகியோர் சிறப்புற பணி செய்தனர். மேலும் லட்சுமி பிரியா அவர்கள் பேசும் பொழுது பர்கி டெம்டேல்ஸின் கௌரவ பிரதிநிதி ரோட்டரியன் AKS doctor K Srinivasan அவர்களின் தாயார் சரோஜா கேசவமூர்த்தி அவர்களின் பெயரில் கதை போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்கள் பெயர்களில் விருதுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இதோட பேர் விமனுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். மென்லாம் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, சீக்கிரமே மென்னுக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரோஜ கேசவமூர்த்தி அவார்ட் ஃபார் விமனில் ஒவ்வொரு வருஷமும் மூணு மூணு சிறந்த எழுத்தாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக ஒரு காம்படிஷன் ஃபர்ஸ்ட் வைக்க போகிறோம். வச்சு அதிலிருந்து சிறந்த எழுத்தாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கேஷ் ப்ரைஸஸாக கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அவார்ட் ஷீல்டு, சரோஜா கேசவமூர்த்தி அவார்டுங்கிற அந்த ஷீல்டு வந்து இனிமேட்டு இயர்லி நம்ம ஒவ்வொரு வருஷமும் பண்ண போகிறோம். அது இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Thank you so much for that also.